கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனத்தின் மூலமாய் பேசுகிற ஒரு வார்த்தை. இந்த தரிசனம் எப்போ வருகிறது அப்படின்னா, அதற்கு முந்தின வசனங்கள் பதிமூன்றாவது அதிகாரத்திலே குடும்ப பிரச்சனை வருது. பதினாலாவது அதிகாரத்தில் சமுதாயத்தில் சில பிரச்சனைகள் வருகிறது. இந்த ரெண்டிலுமே இந்த ஆபிரகாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறான். பதிமூன்றாவது அதிகாரத்தில் விட்டு கொடுக்கிறான். பதினாலாவது அதிகாரத்தில் தேடி வந்த பொருட்களை எல்லாம் பொக்கிஷங்களை எல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்குகிறான். இந்த ஆபிரகாம் ஐஸ்வர்யாவானாக மாறினதற்கு என் ஆண்டவர் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறத ஜனங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணங்களிலே செயல்படக்கூடிய காரியங்களை அவர் சொல்லுகிறார். என அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நெருக்கமான நிலைகளிலே கர்த்தரை சார்ந்து கொண்ட இந்த ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன், பலனுமாயிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். பலன் என்பது வேறு, பலன் என்பது வேறு. பலன் என்பது ஸ்ட்ரென்த், எந்த நிலையிலும் உறுதியாக இருப்பது. பலன் என்பது நம்முடைய கையின் பிரயாசங்களினுடைய ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்பது. அப்ப நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு கேடகம் என்கிற பாதுகாப்பும் உனக்கு வச்சிருப்பேன். நீ கையிட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியத்திலும் நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லுகிறதே, அந்த பலனையும் நான் வைத்திருக்கிறேன். உண்மையாகவே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த ரெண்டு வகையான ஆசீர்வாதத்தை உண்மையாகவே வச்சிருக்கிறார். அவரை மட்டும் நம்பி இருக்கும் பொழுது அவர் நமக்கு கேடகமாகவும் இருக்கிறார், பலனாகவும் இருக்கிறார். ஆண்டவரே, இதை நாங்கள் பற்றி கொண்டு வாழ ஞானம் தாரும். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கேடகமாகவும் பலனாகவும் இருக்கிறதை நினைத்து உமக்கு நன்றி. இதை நாங்கள் அனுபவிக்கின்ற பாக்கியத்தை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.